எல்லோருக்கும் வணக்கம். ஆதிரா Aanmeega you tube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பண வரவு இருந்து கொண்டே இருக்கும், வீண் விரய செலவு வராது, பண நெருக்கடி இருக்காது. மார்கழி மாதத்தில் ஒரு நாள் இந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளியுங்கள். குடும்பம் பணக்கார யோகம் பெறும், பெற்று மேன்மையடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பண வரவு இருந்து கொண்டே இருந்தால் யாருக்கு தாங்க பிடிக்காது? மனசுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும், மனசுக்கு ஒரு நிம்மதி இருக்கும். சொல்லுவாங்க, பணம் இருந்துட்டா மட்டும் போதுமா, நிம்மதி கிடைக்க வேண்டாமான்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. பணம் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக கவலை வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாரோடைய பணம் இல்லாதவங்களுடைய நிலைமை எப்படி தெரியுமா இருக்கும்? எனக்கு எந்த கவலை வேணாலும் வரட்டும், எந்த பிரச்சனை வேணாலும் வரட்டும், எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், எனக்கு பணம் முக்கியம் அப்படின்னு தான் நம்மளால் நினைக்க தோணும். பணம் ஒரு பாதுகாப்பு. பணம் நம்மகிட்ட இருந்தாலே நம்மளுக்கு ஒரு தைரியம் வரும், நம்மளால் வாழ்க்கை பண்ண முடியுன்ற ஒரு நிம்மதி வரும் இல்லைங்களா? இந்த மார்கழி மாதத்தில் முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய சப்ஸ்கிரைபரான என் பெண் பிள்ளைகளுக்கு நான் சொல்கிறேன், பெண் பிள்ளைகள் இல்லை ஆண் பிள்ளைகள் எல்லாருக்குமே நான் அதை சொல்லணும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அந்த கால நேரம் பிரம்ம முகூர்த்தம் என்பது அவ்வளோ அபூர்வமானது. நீங்கள் என்ன கேட்டாலும் பிரபஞ்சத்திடம் நீங்கள் என்ன வேணாலும் கேளுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக அடுத்த மார்கழிக்குள்ளே உங்களுக்கு நடந்தேறிடும். அந்த மாதிரி ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம். கிருஷ்ண பகவான் சொன்னார் இல்லைங்களா, மாதத்தில் நான் மார்கழின்னு. அந்த மாதிரி நம்ம இந்த கிருஷ்ண பகவானை நினச்சி, பெருமாளை நினச்சி, விஷ்ணு பகவானை நினச்சி, இல்லை பெருமாளுன்னு கிடையாது, ஈஸ்வரனுக்கும். இப்போ பாருங்க, இந்த திருவண்ணாமலையில் இப்போ இன்றைக்கி நீங்கள் படத்தில் பார்க்கறது ராஜகோபுரம், திருவண்ணாமலையின் ராஜகோபுரம் இது. இந்த கோவிலில் அவ்வளோ ஒரு விசேஷம். இந்த 11 நாளைக்கு அந்த தீபம் 15 நாளைக்கு மேலே கூட எரியுன்றாங்க. அந்த தீபத்தை பார்க்கறது அவ்வளோ ஒரு உசிதம், அவ்வளோ ஒரு பெருமை கூட நம்மளுக்கு இந்த மார்கழி மாதத்தில் அது கிடச்சிருக்கு இல்லைங்களா? உங்களால் முடிஞ்சால், நான் அதுக்காக எல்லாரும் போய் பாருங்கன்னு நான் சொல்லணும்னு நான் சொல்ல மாட்டேன், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அதெல்லாம் ஒரு நாள் வாழ்க்கையில் ஒரு நாள் பார்த்தா கூட போதும், சரிங்களா? ஒரு மாதம் போயிட்டு மாதம் மாதம் போயிட்டு இது பண்ணாமல் ஒரு நாள் பார்த்தா கூட போதும். இதை தான் நான் பார்க்கணும், இதை நான் செலவு பண்ணணும், நீங்கள் அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. செலவு அப்படின்றதே நம்ம சுருக்கிக்கணும். ஓரளவுக்கு நம்மளால் எந்த அளவுக்கு நம்மளால் முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம செலவை சுருக்கிக்கணும். சரிம்மா, என்ன தண்ணிம்மா தெளிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இப்போது நம்ம தினந்தோறும் காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலே எழுந்துருவோம். இந்த மார்கழி மாதம் ஃபுல்லுமே எழுந்து கோலம் போடுறது ரொம்ப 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 வீட்டுக்கு விசேஷம். விளக்கேற்றி வைங்க. நிலைவாசப்படியில் 2 விளக்கேற்றுங்க. பூஜை அறையில் வந்து விளக்கேற்றுங்க. தண்ணி தெளித்து கோலம் போடுங்க. பச்சரிசி மாவால் கோலம் போடுங்க. காவி கொடுங்க. ஓகே, இது முடிச்சிடுறோம். அடுத்தது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. சொம்பு எடுத்து அதில் நல்ல தண்ணீர் கொஞ்சமாக ஒரு அரை அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் பன்னீரை ஊற்றுங்க. அதில் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, ஜவ்வாது பொடியை போடுங்க. அதுக்கப்புறம் பச்சை கற்பூரத்தை கொஞ்சம் போடுங்க. கோமியம் இது கண்டிப்பாக வேணும். இந்த கோமியம் என்பது உங்களுக்கு வந்து காலையிலே உங்கள் வீட்டுக்கு பசுபால் கொடுக்க வராங்கன்னா அவங்கக்கிட்ட முத நாளே சொல்லி வச்சு இந்த கோமியத்தை வாங்கலாம். இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் கோமியம் கிடைக்கிது, அதை வாங்கிக்கோங்க. மஞ்சள் தூள் முக்கியம். மஞ்சள் தூள் போடணும், பச்சை கற்பூரம் போடணும், ஜவ்வாது பொடி போடுங்க. கொஞ்சோண்டு கல்லுப்பு, ஒரு ட்ராப்பும் கூட வச்சுக்கோங்க. கல்லுப்பு நம்ம அதில் போட்டே ஆகணும். அதுக்கப்புறம் அந்த கோமியத்தை ஊற்றுங்க. அதுக்கப்புறம் முடிஞ்சால் ஒரு ட்ராப் தயிர். ஏன்னா இதெல்லாம் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு சகல ஐஸ்வர்யத்தை உண்டு பண்ணும். அதனால தான் நம்ம வீடு குடி போகும்போது பார்த்தீங்கன்னா, புதுசாக வீடு கிரகப்பிரவேசம் பண்ண போகிறோன்னா பசுவை முதல்ல உள்ளே கூட்டிகிட்டு போவாங்க. அதுவே பசு உள்ளே போய் சாணம் போட்டுட்டு அந்த கோமியம் அந்த யூரின் போடுறத போயிடுச்சுன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷம் அந்த மக்களுக்கு. இப்போல்லாம் அதை மாதிரி செய்கிறாங்களான்னு தெரியல. நாங்களாம் வீடு கட்டும்பொழுது அப்படி தான் நாங்கள் செஞ்சோம். பசுவை முதல்ல உள்ளே விட்டு அப்போ அதுக்கிட்டேருந்து கிடைக்கிற பாலை எடுத்து தான் நாங்கள் பாலை காய்ச்சுவோமே வீட்டுக்கு. அந்த மாதிரி இப்போ நான் சொன்ன பொருளெல்லாம் அந்த தண்ணியில் கலந்துருங்க. இது எப்போம்மா செய்யலாம்? பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யுங்க. ஒன்று ஒன்று உங்களுக்கு ஒன்று சொல்லணும். பிரம்ம முகூர்த்தத்தில் வீடு பெருக்கிறது, துடைக்கிறது இதெல்லாம் செய்யாதீங்க. வாசல் தெளிக்கிறது அது வேறு விஷயம். ஆனால் வீடு பெருக்கி துடைக்கிறது, பாத்திரம் கழுவுறது இதெல்லாம் வேண்டாம். நைட்டே பண்ணி வச்சுருங்க முடிஞ்ச அளவுக்கு. அப்படி பண்ணாமல் இருந்தால் கூட இருக்கட்டும்னு விட்டுட்டு நீங்கள் இந்த வீடு நான் சொன்னது அந்த தண்ணியை கரைச்சி அந்த நான் சொன்னது எல்லா பொருளும் அதில் போட்டுருங்க. ஒரு ட்ராப் நெய் கூட விடுங்க, ஒரே ஒரு ட்ராப்பு, எல்லாமே ஒரு ஒரு துளி. ஒரு அரை சொம்பு தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் பன்னீரை ஊற்றுங்க, பச்சை கற்பூரத்தை தூள் பண்ணி போடுங்க, மஞ்சள் தூளை போடுங்க, ஜவ்வாது பவுட்ரு கொஞ்சம் போடுங்க, அதுக்கு மேலே கோமியம் ஊற்றுங்க, அதுக்கு மேலே ஒரு ட்ராப் நெய், தயிர், இது எல்லாமே கலங்க. நல்லா கையால் கரைச்சி உங்ககிட்ட மாங்கொத்து நம்மளுக்கு கிடச்சிச்சின்னா மாங்கொத்து எடுத்துகிட்டு வாங்க. அந்த மாங்கொத்தை நிலைவாசல்லேருந்து தெளிச்சிட்டு வரணும் தண்ணியை. நல்லா நிலைவாசல், நீங்கள் உங்கள் வீட்டு கார் பார்க்கிங்கு, காரு விட்டுருக்கிற இடத்துல, பைக்கு விட்டுருக்கிற இடத்துல எல்லாத்துலேயும் இந்த தண்ணியை தெளிங்குங்க.
இந்த வீண் விரைய செலவு, இந்த வெட்டியாக செலவு போதுமா, ஹாஸ்பிட்டலுக்கே பணம் கட்டின்னு இருக்கிறேன், ஒரு 500 ரூபாய் இருந்தால் அது உடனே ஆஸ்பத்திரிக்கே போய் கொடுத்துட்டு வர வேண்டாம், அது ஒரு விஷயம். இல்லைன்னா தேவையில்லாத ஏதாவது ஒரு பொருளை வாங்குற மாதிரி வந்து நிற்கிது, அது ஒரு விஷயம். இல்லை ஏதாவது நல்லா இருக்கிற பொருள் திடீர்னு ரிப்பேர் ஆகிடுதுமா, அதுக்கு என்னால் செலவு பண்ண முடியலமா, அது ஒரு விஷயம். அந்த மாதிரி இருக்கணும். இல்லைம்மா பண்ண வறட்சியாகுதுமா, எதை எடுத்தாலும் தொட்டது தொலங்கணும்னு நினைக்கிறேன், இப்படி தொட்டால் அப்படி போகுது, அப்படி தொட்டால் இப்படி போகுது, ஜான் ஏறுனா முழம் சறுக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது உங்களுக்கு பக்க பலமாக ரொம்ப துணை புரியும். இந்த தண்ணி, இந்த தண்ணீரை நிலைவாசல்லேருந்து தெளிச்சிட்டு வாங்கல்ல, கேட் இருந்தால் கேட்லேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். கேட்லேருந்து அந்த மாங்கொத்தால், அப்படி மாங்கொத்து இல்லைன்னா பரவாயில்ல, கையால் எடுத்து நல்லா தழும்ப தெளிச்சிட்டு வாங்க. உங்கள் மேலெல்லாம் தெளிச்சுக்கோங்க, பிள்ளைங்க மேலே தெளிச்சு விடுங்க, கட்டில் படுக்கிற கட்டில் மேலே கூட தெளிங்க. தெளிச்சிட்டு ஃபஸ்ட்லேருந்து சாமி அறையிலேருந்து பூஜை அறையிலேருந்து எல்லா இடத்துலையும் இதை நீங்கள் தெளிங்க. இதை நீங்கள் தெளிக்க தெளிக்க நீங்களே என்ன பண்ணுவீங்க தெரியுமா, ஒரு நாள் தெளித்த உடனேவே இது ரொம்ப நல்லா இருக்கே, நல்லா ரிஃப்ளெக்ட் தெரியுதேன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து நீங்களே தெளிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இதெல்லாம் ஒரு சுலபமான விஷயங்கள், நாம்பளே பின்பற்றுகிற ஒரு பொருட்கள். இதெல்லாம் மறந்து போயிருக்கோம். நம்மளுக்கு இதை செய்யலாமே, அடடா ஆமாம் இல்லை இதை மாதிரி நம்ம பண்ணியிருக்கலாமே அப்படின்றது ஒரு ஞாபகம் உறுத்துறது தான் இந்த வீடியோஸ் எல்லாமே. நீங்கள் இதை பார்க்கும் பொழுது ஆமாம் நம்ம இதை கறந்து கண்டிப்பாக நம்ம தெளிக்க ஆரம்பிச்சிரும். ஒரு தொழில் செய்கிறாங்க, தொழிலில் நல்ல வசியமாகணும், தொழில் செய்கிற இடத்துல தெளிக்கலாம். இதெல்லாம் வந்து நல்ல ஒரு அபிவிருத்தி உண்டாக்கும். அதே மாதிரி வத்தி சாம்பிராணி ஏற்றி வைங்க, கற்பூர ஆரத்தி வீட்டில் காமிங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையை அடித்து வரட்டும், அந்த கற்பூர ஆரத்தி என்பது எப்பேற்பட்ட ஒரு இந்த மூளையெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, மூளையெல்லாம் திருஷ்டி பிடிச்ச மாதிரி இருக்குது, மூளையெல்லாம் வந்து ஒரே ஏதோ ஒரு தரித்திர நிலையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இதெல்லாம் நீங்கள் செய்ய செய்ய நம்ம வீட்டுக்கு பணம் பெருகும், நன்றாக பண வரவு இருக்கும், கடன் அடையும், கடன்லேருந்து விடுதலை பெறுவீங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்வில் நல்லா இருக்கணும்னு எல்லாரும் வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.